அனைவருக்கும் வணக்கம். யாளியோட பார்ட் டூ பார்த்துடலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்மளோட aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பார்ட் ஒன்ல நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஏன் யாளி வந்து சிலையா வைக்கல, எல்லா இடத்துலையுமே சிலையா இல்லாம தூண்கள் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னு தெரியுமா? நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ரோல் இருக்கு. அம்மானா அம்மானு ரோல், அக்கானா அக்கான ரோல். அப்ப யாளியோட ரோல் என்ன புரியலையா? இந்த வீடியோவை கேளுங்க. பண்டைய தீராவிடா கோயில்களில் ஒவ்வொரு தூணும் தெய்வீக பணி கொண்டது. அதனாலதான் யாளியை காவலனாக வச்சிருந்தாங்க. திறந்த மண்டபம் பகுதிகளில் யாளி வடிவங்கள் தீய ஆவிகள், எதிர்மறை சக்திகள் ஆகியவை கோயிலுக்குள் வராமல் காக்கும். தூண்கள் நாலா திசைகளிலும் இருப்பதால் யாளி அனைத்து திசைகளையும் காப்பதாக நம்பப்படுகிறது. தூண்கள் தன் கோயிலின் மூல ஆதாரம். அவை கூரையும் மண்டபத்தையும் தாங்குகின்றன. எனவே தூணில் யாளி வடிவம் இருப்பது அந்த தூண் யாளி போல் வலிமையோடு தெய்வீகத்தை தாங்குகிறது என கூறுகிறது. இது ஒரு சிறப்பு கலை மற்றும் தத்துவ அறிவு இணைப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கோயில்களில் மூலா தெய்வங்கள் அதாவது சிவன், விஷ்ணு, அம்மன் மட்டும் சிலையாக வைக்கப்படுகின்றனர். ஆனால் காவலர்கள் யாளி, மகரம், கீர்த்தி முகம் போன்றவை கட்டிட வடிவத்தின் ஒரு பகுதியாக சேர்க்கப்படுகின்றன. இவர்கள் வழிபடும் தெய்வம் அல்ல, ஆனால் தெய்வத்தின் இருப்பை காப்பவர்கள். எனவே அவர்கள் சிலை அல்ல, வடிவம். அந்த காலத்திலே ரொம்ப ரொம்ப யூனிக்கான விஷயம்லாம் செஞ்சிருக்காங்களே. வேற ஏதாவது வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.